வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு மாநகர பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ள வருகின்ற 21ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க ரயில் விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு வங்க ரயில் விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 நிவாரணம் வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவு செய்த சிறிது நேரத்திலேயே தானியங்கி முறையில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யும் முறையை பத்திரப்பதிவுத்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அறிமுகப்படுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பதே ஒரே நாடு ஒரே கோரிக்கை என சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் வலியுறுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 103 கன அடியாக சரிந்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 60 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செம்மஞ்சேரியில் 105 ஏக்கரில் விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை மூன்றாம் கட்ட அகழாய்வு ஆராய்ச்சியை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் வருகின்ற 22ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற ஜூன் 18ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசிக்கு செல்ல உள்ளார். மேலும் அன்றைய தினம் 20,000 கோடி ரூபாய்க்கான விவசாய நிதியை அவர் விடுவிக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்று பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 2938 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் இருப்பில் உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இன்று ஒரு நாள் மட்டும் சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி சென்னைக்கு வரவிருந்த நிலையில் அவரின் பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கான கலால் வரியை உயர்த்தி அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. மதுரை சோழவந்தான் தென்கரையில் நேற்று TR Mahalingam அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அவரது மார்பளவு சிலை திறக்கப்பட்டது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் கல்லூரிகளில் சேர்க்கையை ரத்து செய்யும் மாணவர்களுக்கு அவர்களிடம் வசூலிக்கப்பட்ட முழு கட்டணத்தையும் கல்லூரிகள் திருப்பித் தர வேண்டும் என்று UGC உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி வீடுகளுக்கான மின்கட்டண உயர்வு நேற்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஒருநாள் சுற்றுலா திட்டமான திருப்பதி தொகுப்பு சுற்றுலா திட்டத்தின் மூலம் நாளொன்றிற்கு 400 நபர்கள் வரை சுற்றுலா செல்லலாம் என்று சுற்றுலாத்துறை அறிவித்துள்ளது. இந்தியாவில் உள்நாட்டு விமான போக்குவரத்து இந்த ஆண்டு மே மாதத்தில் 4.4% அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருச்சூர், பாலக்காடு பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெறுவதற்கு இணையதளம் வாயிலாக 20ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களது வணிக வளர்ச்சிக்காக 10 கோடி டாலர் மூலதனத்தை கடன் பத்திர வெளியீடு மூலம் திரட்டியுள்ளதாக பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.